Radhe krishna, Radhe krishna. இறைவன் மேல எல்லாருமே பக்தி செலுத்துவோம். கண்மூடித்தனமான அன்பும் பாசம் பக்தி எல்லாமே இருக்கும். இருந்தாலும் சில நேரங்கள்ல சில விஷயங்களை நம்மளால உணர முடியாம இருக்கும். அப்படிப்பட்ட தருணத்துல நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு மிராக்கள் நடக்கும். அந்த விஷயம் எல்லாமே எதிர்பாராத நேரத்துல நடக்கும். சில நேரத்துல நாம நொந்து நூடுல்ஸ் ஆகி உட்கார்ந்திருப்போம். அந்த நேரத்துல நடக்கும் ஒரு மிராக்கள். இது மாதிரி நம்ம பல பேருடைய வாழ்க்கையில பல விஷயங்கள் நடந்திருக்கும். இங்கேயும் அப்படித்தாங்க. பகிரம பட்டர் அப்படிங்கிறவருடைய வாழ்க்கையில ஒருத்தர் வந்திருக்காரு. அவருடைய வாழ்க்கையை மாற்றி வைக்கிறாரு. அதை பற்றி இந்த வீடியோல தெரிஞ்சுப்போம். இது உங்க வாழ்க்கைக்கும் கூட ஒரு படிப்பினையாக இருக்கலாம். அதனால வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பைடனிபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர்ல தான் பகிரம பட்டர் வாழ்ந்து வராரு. கல்வி, கேள்வி, ஞானம் எல்லாத்துலயுமே சிறந்த அறிவை பெற்று பெருமை பெற்று வாழ்ந்து வராரு. அவர்கிட்ட இருந்து பல மாணவர்களுமே கல்வி கற்றிருக்காங்க. அரசாங்கத்துல பெரும் பதவியிலையும் இருந்திருக்காங்க. வேத வேதாந்தங்கள் சாஸ்திரங்கள் அனைத்திலுமே நல்ல திறமை வாய்ந்தவரா இருந்தாரு. உலக விஷயங்களும் தெரியும், ஆன்மீக விஷயங்களும் தெரியும். ஆனாலும் அவருக்கு மன அமைதி மட்டும் கிடைக்கவே இல்லை. இப்படிதான் இன்னைக்கும் பல பேர் இருக்காங்க. நிறைய நூல் விஷயங்களை கத்துக்கிட்டாலும் ஒரு மன அமைதி இல்லாம இருக்கிறாங்க. அதுபோலதான் பகிரம பட்டருடைய நிலைமை இருக்கு. அவருக்கும் இப்ப வயது 60 ஆகின்றது. மனைவி குடும்பம்னு தான் வாழ்ந்து வராரு. ஒரு நாள் அவரோட மனைவி சமையல்ல உப்பு போட மறந்துடுறாங்க. சாப்பிட உட்கார்ந்து அவருக்கு உப்பு இல்லாத உணவை தான் மனைவி பரிமாறுறாங்க. அந்த உணவை எடுத்து சாப்பிட்டதுமே அவருக்கு கோபம் வந்துருச்சு. இது என்ன உப்பு சப்பு இல்லாம சோறு, இத நாய் கூட தின்னாதுன்னு சத்தம் போட்டுட்டாரு. அவர் மனைவியோ ரொம்பவே பயந்துட்டாங்க. நாம என்ன பண்ணுவோம், பயந்தா அமைதியா இருப்போம். ஆனா அவருடைய மனைவி ஒரு வார்த்தையை சொல்றாங்க. வயது 60 ஆகி இன்னும் உங்களுக்கு நாவடக்கம் வரல, வயது ஏற ஏற புலனடக்கம் வரும்னு சொல்வாங்க. கற்றறிந்தவர் என்று பெயர் பெற்ற நீங்கள் அதற்கு நேர்மாறாகத்தான் இருக்கின்றீர் என்றார் அவருடைய மனைவி. இதை கேட்டதும் பகிரம பட்டருக்கு அவருடைய அறிவுக்கண் திறந்து கொண்டதாக தோன்றியது. அறிவுக்கண்ணை விட அகக்கண் திறந்து கொண்டதுன்னு தான் நாம சொல்லணும். உடனே அவருடைய மனைவியை வணங்குறாரு. அம்மாடி, நீயே என்னுடைய சத்குரு. உன்னுடைய வார்த்தைகள் தான் உறக்கத்தில் இருந்த என்னை எழுப்பியிருக்கு. அன்று துளசிதாசருக்கு எப்படி மமதாபாய் அறிவுறுத்தினாரோ அதுபோன்று நீ இன்று எனக்கு தூண்டுகோலாக இருக்கின்றாய் என்று சொல்லி அவரும் மன அமைதிக்கு ஒரு வழியை தேடலானார். மன அமைதிக்கு எது கை கொடுக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? என்ன நினைத்தாலுமே மன அமைதிக்கு கை கொடுக்கக்கூடியது பகவானை பற்றிய தியானம் மட்டும்தான். அன்றிலிருந்து பகிரம பட்டரும் தியானம் செய்வதில் ஈடுபடுறாரு. அவர் இதுவரைக்கும் கற்று வந்த வேத வேதாந்தங்கள் எல்லாத்தையும் விட்டு முஸ்லிம் மதத்துக்கு மாறவும் விரும்புறாரு. இந்த பக்கம் அமைதி கிடைக்கலன்னு அந்த பக்கமும் தாவறாரு. அங்க போய் அவங்க குழுவிலையும் சேர்ந்துக்கிறாரு. ஆனா அங்கேயும் அவரால் ஒன்ற முடியவில்லை. தியானமெல்லாம் கை கூடணும் அப்படின்னா மாமிச பழக்கத்தை நிச்சயம் விட்டாகணும்.
ஆனா முஸ்லீம் மதத்துக்கு மாறியாச்சுன்னா அங்க மாமிசம்தான் அதிகமாவே இருக்கும். ஆக இவர் மீண்டும் தன்னுடைய மதத்துக்கு வர விரும்புறாரு. ஆனா அப்படி ஒரு வாட்டி முஸ்லீம் மதத்துக்கு மாறி திரும்ப ஹிந்து ஆகும்போது அந்தணர்கள் யாருமே அதை ஏற்கல. கற்றறிந்த பெரியவர்னு ஊரார் எல்லாருமே புகழ்ந்தாலும் உண்மை ஞானத்தை அறிய அவர் கற்ற கல்வி உதவவில்லை. அது சுமையான கல்வியாகத்தான் இருந்தது. அவர் செய்த மதமாற்றமும் அவருக்கு சச்சரவாக தான் இருந்தது. அதுவும் ஒருபுறம் அவரை வாட்டிக்கொண்டே இருந்தது. இருந்தாலும் அவர் பல கலைகளை கற்றவர் அல்லவா, சாஸ்திர பண்டிதரா இருந்தனால அவர்கிட்ட யாருமே வம்பு செய்யாம இருந்தாங்க. இருந்தாலும் அவரை ஒதுக்கியே வைத்திருந்தாங்க. அப்போதான் அவருக்கு ஒரு விஷயம் புரியுது. சாஸ்திர பயிற்சியும் ஆச்சார அனுஷ்டானங்களும் மட்டும் ஒரு மனுஷனை பண்படுத்திராது. மனம் அமைதி அடைந்து உள்ளம் கனிவதற்கு உண்மையான பக்தியும் அன்பும் தான் வேண்டும்னு அவருக்கு தெரியுது. இந்த விஷயம் கூட நம்ம வாழ்க்கையில நடந்திருக்கு. ஏதாவது ஒரு சூழ்நிலையில தான் பகவானை அடையக்கூடிய பக்தி தான் நம்மளை மேல்நிலைக்கு கொண்டு செல்ல முடியும் அப்படின்னு அந்த ஒரு மாற்றம் தான் பகிரம பட்டருடைய வாழ்க்கையிலும் நடக்க இருக்கின்றது. உண்மையான பக்திக்கு வழிகாட்டுவது யார்? இங்கு பகிரம பட்டருக்கே அதனால் ஒரு குரு வருகின்றார். அவர்தான் நாகநாதர் என்ற ஒரு பக்தர். இந்த நாகநாதரின் தரிசனம் பகிரம பட்டருக்கு கிடைக்கின்றது. அவர் தன்னுடைய கதையெல்லாம் சொல்றாரு. முஸ்லிம் மதத்துக்கு மாறினது, அவங்களுடைய மொழி தத்துவங்கள் எல்லாத்தையும் படிச்சாருன்னு, ஆனாலும் அங்க இருந்து புலாலான இறைச்சி மாமிச உணவுகளை உண்ண முடியாம, அங்கே அமைதி காண முடியாம மீண்டும் தன்னுடைய தாய் மதமா ஹிந்து தர்மத்தை கடைபிடிக்க முயற்சி செய்தேன்னு சொல்றாங்க. இப்படி மதமாற்றத்தால ஏற்பட்ட பல தொல்லைகளையும் சொல்லி முடிக்கிறாரு. இப்போ இவருக்கு என்ன பிரச்சனை? மறுபடியும் தன்னுடைய தர்மமான ஹிந்து தர்மத்துல சேர்ந்தாலும் யாரும் அவரை ஒன்றிணைக்கல. ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிற மாதிரி பகிரம பட்டரை ஊர் மக்கள் ஒதுக்கியே வைக்கிறாங்க. இதனால தன்னை எப்படியாவது சேர்க்க வேணும்னு பகிரம பட்டர் நாகநாதர் கிட்ட கதறி அழுறாரு. நாகநாதர்னு சொல்லக்கூடியவர் ஒரு ஞானி, அஷ்டமா சித்திகளும் கைவரப்பெற்ற ஒரு மகான். அவர் கையில ஒரு குச்சி இருந்திருக்கு. அந்த குச்சியினால பகிரம பட்டரை ஒரே ஒரு தட்டு தான் தட்டி இருக்காரு. அந்த நொடியிலேயே பகிரம பட்டர் இறந்து விழுந்திருக்காரு. இது என்னடா, தன்னுடைய பிரச்சனையை தீர்க்கணும்னு கேட்டா அவரை சாகடிச்சிட்டாருன்னு நினைக்கலாம். ஆனா அப்படி இல்ல. பகிரம பட்டருக்கு புத்துயிர் அளித்திருக்கின்றார் நாகநாதர். புத்துயிர் அளித்து சொல்கின்றார், பகிரம பட்டரை, இந்த தர்க்க வியாகரணங்கள் பிற மத நூல்கள் இவைகளை எல்லாம் படித்தாலும் கலியுகத்தில் பெற முடியாத உண்மை ஒன்று இருக்கின்றது. அதை பெற வேண்டும் என்றால் பக்தி செய்வதன் மூலம் மட்டுமே பெற முடியும். இறைவனை பற்றி அறியக்கூடிய உண்மை அதன் மூலமே கிடைக்கும். இறைவன் தொண்டர் உள்ளத்து ஒடுக்கம் என்று கருத்திருக்கின்றது. அதன்படியே இறைவனை எல்லா உயிரிலும் காண்பதே பக்தி யோகத்துடைய குறிக்கோளாக இருக்கின்றது. இப்படி செய்யக்கூட முடியலைன்னா பலவிதமான பக்தி நிலை இருக்கு. அதில் ஒரு முறையை நீ தேர்ந்தெடுத்து உன்னுடைய பக்தியை பயிற்சி செய். தாஷ்யம், பாத சேவனம் என்ற இரண்டு முறைகள் இருக்கின்றது. நாம சங்கீர்த்தனம் இருக்கின்றது, நாம ஸ்மரணம் இருக்கின்றது.
பஜனை, பக்தி, கீர்த்தனை என்று பக்தி வளர்க்க பல வழிகள் இருக்கின்றது. நீயும் இதில் ஏதாவது ஒன்றை செய்து பகவானை அடையலாம், பக்தி பாதையை அடையலாம், ஞானத்தை பெறலாம். இப்படி பல கருத்துக்களை நாகநாதர் பகிரம பட்டருக்கு எடுத்து சொல்றாரு. ராமநாமத்துடைய மகிமை பற்றி எடுத்துரைக்கிறாரு. பகிரம பட்டரும் அனைத்தையும் தெரிந்து கொண்டார். நாகநாதரோட உபதேசத்தால் பகிரம பட்டரும் உண்மை தெளிவு பெற்ற பகவான் மீது பக்தி செலுத்தி பகவானை அடையும் பணியில் ஈடுபட்டார். பல நாட்கள் கழித்து இவரை ஒதுக்கி வைத்த அந்தணர்கள் கூட்டமும் நாகநாதர் வந்து சென்றதையும் பகிரம பட்டருக்கு மெய்ஞானம் பற்றி உபதேசித்ததையும் கேட்டறிகின்றார்கள். அதன் பிறகு முன்னர் மாதிரியே பகிரம பட்டருக்கு சிறந்த மரியாதை அளிக்கின்றனர். இறுதியில் பகவானை அடைய கலியுகத்தில் பக்தி ஒன்றே வழி என்ற தத்துவத்தை அறிந்து அதை மக்களுக்கும் பிரச்சாரம் செய்கின்றார். மீதியுள்ள தன்னுடைய வாழ்நாளை பக்தி சேவையிலேயே கழிக்கின்றார். பாத்தீங்களா, இந்த பகிரம பட்டருக்கு 60 வயதாகியும் சரியான ஞானம் கிடைக்கல. என்னதான் படித்திருந்தாலும் பக்தி என்ற ஒரு விஷயத்த எளிதா நாம நினைக்கலாம். ஆனா அந்த பக்தி ஒன்றாலேயே கலியுகத்தில் நாம பகவானை அடைய முடியும். கண்ணனை சகாதேவன் எதனால் கட்டினான்? இந்த பக்தியினால் தானே. உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு திருப்பு முனை அமைந்துதான் கிருஷ்ண பக்தியில ஈடுபட்டிருப்பீங்க, இல்ல ஹிந்து வழிபாட்டிற்கே வந்திருப்பீங்க. இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஏதாவது ஒரு சின்ன காரணம் உங்க வாழ்க்கையில ஒளிந்திருக்கும். நீங்களே உங்களுக்கு சுய பரிசோதனை செஞ்சு பாருங்க. அப்போ தெரியும் எந்த சூழ்நிலையில எந்த நிகழ்ச்சியில நீங்க இந்த கிருஷ்ண பக்தியில ஈடுபட்டீங்க, இல்ல பக்தி சேவைக்கே வந்தீங்க அப்படின்னு. உங்களுக்குள்ளே ஒரு பரிசோதனை நடத்தும் போது நீங்கள் சென்று கொண்டிருக்கின்ற பாதையும் சரியா தவறான்னு உங்களுக்கு விடை தரும். உங்களுக்கு இதே மாதிரி ஏதாவது அனுபவம் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல நீங்க ஷேர் பண்ணுங்க. மற்றவங்களும் அதை பற்றி தெரிஞ்சுக்கட்டும். எப்போதுமே நாம ஆனா கிருஷ்ண பக்தியில ஈடுபட்டிருப்போம். வீடியோஸ் வராதனால கிருஷ்ண பக்தியை விட்டு நான் ஒதுங்கிட்டேன் விலகிட்டேன்னு நினைக்க வேண்டாம். சில பல சூழ்நிலைகள்னாலதான் வீடியோஸ் தொடர்ந்து பதிவிட முடியல. இருந்தாலும் உங்க சகி சுமா கிறிஸ்துக்கு நீங்க எப்போதுமே முழுமையான சப்போர்ட்டை தந்திருக்கீங்க. அதை இன்னும் இன்னும் அதிகமாவே சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் மறக்காம வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.